மழைநீர் குடியிருப்புக்குள் புகுவதை தடுக்க நெல்லை கொக்கிரகுளம் அண்ணா சாலை பாலம் உடைக்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த பாலமானது முடிக்கும் தருவாயில் இருக்கிறதா? உடைக்கும் பணியானது இந்த பாலத்தை உடைப்பதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்கள் என்ன ராமசுந்தரம்?
அதாவது நெல்லை மாநகர பகுதிகளில் நேற்று பெய்த நேற்று முதல் பெய்த தொடர் கனமழையால சாலைகள் முழுவதுமே வந்து மழைநீரால சூழப்பட்டிருக்கிறது. மாநகரின் உட்பகுதியில் உள்ள பெரும்பாலான கால்வாய்களும் நீர் நிரம்பி செல்வதால அந்த கால்வாய்கள்ல தண்ணீர் செல்வது சிரமம் ஏற்பட்டு ஊருக்குள் வந்து புகுந்து வருகிறது. இந்த நிலையில நெல்லை வண்ணாரப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய பலாப்பழ ஓடை பகுதியில தண்ணீர் வந்து அதிக அளவுல வெளியே பெருக்கெடுத்து ஓடி வசந்த நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் வந்து தேங்குவதன் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வருகிறது. இந்த நிலையில அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய அந்த நீரை வந்து முறையாக வெளியேற்றுவதற்கான முயற்சிகள் நடத்த எடுக்கப்பட்ட நிலையிலும் தண்ணீர் வெளியேறாத நிலை இருந்தது. இந்த சூழல்ல அந்த அண்ணா சாலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு கரைகளையும் இணைக்கக்கூடிய அந்த பாலத்தை வந்து தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் உடைத்து அந்த தண்ணீரை வந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிக அளவிலான தண்ணீர் வந்து கால்வாயில் வரக்கூடிய நிலையில தண்ணீர் வந்து வெளியே செல்ல முடியாமல் ஊருக்குள் புகுவதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பாலம் முழுமையாக உடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக புறவழிச்சாலையிலிருந்து நெல்லை சந்திப்பு பகுதிக்குள் வரக்கூடிய அந்த இணைப்பு சாலையில வந்து முற்றிலும் பொது போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு புறவழிச்சாலை இணைப்பு சாலையில செல்லாமல் மாற்றுப்பாதையில வாகனங்கள் இயக்கப்படுகிறது. இருபுறமும் வந்து பேரிகார்டுகள் வைத்து அடைக்கப்பட்டிருக்கிறது. இதே போல குலவணிகர்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கால்வாயிலிருந்து வெளியே செல்லக்கூடிய தண்ணீர் வந்து முறையாக செல்வதற்காக ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிறிய சிறிய ஓடைகள் மற்றும் ஓடை பாலங்களை வந்து உடைத்து மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.